தமிழ் சீரியல் நடிகை nivisha விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே தொடர் மூலம் பிரபலமடைந்தார். நடிகை nivisha ஒரு தமிழ் பெண்தான். 1995ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பிறந்து வளர்ந்தவர். இவருடைய பெற்றோர் மற்றும் குடும்பம் பற்றிய தகவல்கள் வெளிவராத நிலையில் இவர் சென்னை எத்திராஜ் கல்லூரியில்தான் பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார். இவர் மாடலிங் துறையில் ஈடுபட்டு வந்த nivisha சினிமா வாய்ப்புகளை தேடியும் வந்தார். அப்போதுதான் 2018ஆம் ஆண்டு இவருக்கென்ற அழகிய முகம் என்ற படத்தில் நடித்தார். அதன் பின்னர் 2 படங்களிலும் நடித்தார் nivisha. ஆனாலும் இவருக்கு சரியான அங்கீகாரம் சினிமாவில் கிடைக்கவில்லை. அப்போதுதான் இவருக்கு சீரியல் வாய்ப்பும் கிடைத்தது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்ட nivisha சன் டிவியில் தெய்வ மகள் தொடரில் சங்கீதா என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். பின்னர் விஜய் டிவியில் தெய்வம் தந்த வீடு தொடரிலும் நடித்தார். அதன் பின்னர் nivisha நடித்த ஈரமான ரோஜாவே தொடர் இவருக்கு எதிர்பார்த்த அறிமுகத்தையும் கொடுத்தது. தொடர்ந்து கண்ணம்மா, சிவகாமி, முள்ளும் மலரும், ஓவியா, கங்கா என பல தொடர்களில் நடித்தார் nivisha. இப்போது மீண்டும் சன் டிவியில் ஒரு தொடரில் நடித்து கொண்டிருக்கிறார். சினிமாவில் தனக்கான வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் சின்னத்திரை மூலம் இப்போதும் தனக்கான இடத்தை பெற்றுள்ளார் nivisha. இன்ஸ்டாகிராமில் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் இவர் பல புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறார். இன்ஸ்டாவில் இவரை 6 லட்சம் பேர் பின்தொடர்கிறார்கள். இவர் வெளியிடும் புகைப்படங்களை பார்த்து உருகி வழிந்த ரசிகர்கள் அவரை தொப்புள் தெரியும்படி போஸ் கொடுக்குமாறு கேட்டு நச்சரித்து வந்தனர். அதை நிறைவேற்றுவது போல இப்போது அவர் காட்டுக்குள் சென்று மாடர்ன் உடையில் இலைமறை காய்மறையாக போஸ் கொடுத்து தன்னுடைய தொப்புள் அழகை காட்டி ரசிகர்களை சந்தோஷத்தை ஆளாக்கிவிட்டார். இதனால் அவருடைய ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இந்த ஃபோட்டோவுக்கு தேவையான லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் கொடுத்து நிவிஷாவை உற்சாகப்படுத்திவிட்டனர் என்றே சொல்லலாம். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.